இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை செட்டியப்பட்டி கிராமத்துலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக பழமையான சுமார் ஆறு அடி உயரம் கொண்ட ஒரு sivalingam இருக்கிறத நம்ம பார்த்தோம். இந்த இடத்த பற்றிய தகவலை வந்து நமக்கு தெரியப்படுத்துனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சகோதரர் தான் தாமரை செல்வன்.
ஆ ஆமாங்கண்ணா.
தாமரை செல்வன் என்கின்ற சகோதரர் தான் கிட்ட இந்த தகவலை தெரியப்படுத்தினாங்க. இதனுடைய காலம் வந்து சுமார் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு பழமையானதை இருக்கும்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
என்ன காரணம்னா இதனுடைய நந்திய பெருமானுடைய வடிவம் அப்படிதான் இருக்கு. ரொம்ப ரொம்ப பழமையான இந்த sivalingam மூ நந்திய பெருமானும் இங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பான ஒண்ணு. ஆனா இன்னைக்கு இது வந்து பூஜை எதுவும் நடக்காம ஒரு ஒதுக்குப்புறமான இருக்கிற ஒரு இடமா தான் இருக்குன்னே சொல்லலாம்.
ஒரு ஒதுக்கு ஒதுக்குப்புறமா இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், இங்க வந்து கல்வெட்டு தகவல் இருக்கு. அதுதான் வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஆனா இதை வந்து பராமரிக்காத ஒரே ஒரு காரணத்தினால என்ன ஆயிடுச்சுன்னா இந்த தகவல் என்ன தகவல் இருந்ததுன்றது நமக்கு தெரியாம போயிடுச்சு.
பராமரிப்பு இல்ல.
அது எவ்வளவு பெரிய இழப்புன்றத நம்ம வரலாற்றை இழந்தாதான் புரியும்.
இருக்கு.
எந்த ஒரு சிவலிங்கத்திலையுமே வந்து அதிகபட்ச கல்வெட்டு தகவல் வைக்க மாட்டாங்க, அதுதான் இருக்காது.
ம், இருக்காது. ம். இருக்காது.
ஏன்னா ஒரு மன்னருடைய உத்தரவுல அது வந்து வைக்க மாட்டாங்க, அதுதான் இது.
வைக்க மாட்டாங்க. ஓ! சரிங்கண்ணா.
ஆனா இந்த இதுல வந்து கல்வெட்டு தகவல் இருக்கிறது தான் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்.
இருந்திருக்கு, இருந்திருக்கு, இருந்திருக்கு.
இந்த இருக்கு பாருங்க, ரெண்டு அடிக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பூமிக்குள்ள இருக்கு.
சதலமாயிருச்சு.
இதனுடைய உயரம் சுமார் ஒரு ஆறுல இருந்து ஏழு அடி உயரம் வந்து இது இருக்கும். அப்ப இது எவ்வளவு பெரிய சிவலிங்கம்ன்றத நம்ம கற்பனை செஞ்சு பாருங்க. அவ்வளோ பெரிய sivalingam இந்த ஊர்ல இருக்கிறதே வந்து கோடி புண்ணியம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா இது மிக விரைவில் வழிபாட்டுக்கு வரும்ன்றதை நம்ம தெரியப்படுத்திக்குவோம். இது வழிபாடு இல்லாம குறைஞ்சது ஐநூறு ஆண்டுகளாவது, குறைந்தது குறைந்தது ஐநூறு ஆண்டுகளாவது இது மண்ணுக்குள்ளேயே இதே இடத்துல தான் இருந்திருக்கு.
ம். இருந்திருக்கு. இருக்கும். கண்டிப்பா இருந்திருக்கும்.
பல தலைமுறையை கடந்து இன்று நான் எங்கள் மூலியமா உங்க மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
இருந்திருக்கு. கடந்து வந்திருக்கு.
எவ்வளவு விரைவில் இது வந்து மீண்டு எழுந்து மறுபடியும் அந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி நடந்ததோ பூஜை நடந்ததோ அதே மாதிரி மீண்டும் இந்த இடத்துல ஒரு பூஜை நடக்கும்ன்றத நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம்.
ம்.
அதெல்லாம் வந்து யாரால முடியும்னா உங்களால தான் முடியும்.
கண்டிப்பா.
எங்களால ஒண்ணுமே முடியாது. எங்களால இந்த இடத்துல இப்படி ஒரு sivalingam இருக்கு, இப்படி ஒரு தகவல் இருக்குன்றத எங்களால தெரியப்படுத்த முடியும்.
இருக்கு.
அதை மக்களுக்கு பகிர்ந்து எல்லோருக்கும் தெரியப்படுத்தி இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது யாரால முடியும்னா மக்களாகிய உங்களால மட்டும்தான் முடியும்.
மக்கள் தான்.